இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது விஜய் சேதுபதி மேல செம்ம காண்டாவது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது விஜய் சேதுபதி விக்ரமுக்கு ஒண்ணுனா இறங்கி சம்பவம் செய்வாருன்னு தெரியும், ஏன்னா பார்த்திருக்கோம் பக்கெட் மேட்டர்ல. ஆனா இந்த அளவுக்கு இறங்கி செய்வாருன்னு எதிர்பார்க்கலங்க. ஆக்சுவலா தன்னோட செல்ல பிள்ளைக்காக ஒரு குறும்படமே போட்டிருக்காருங்க. எப்படிங்க செல்ல பிள்ளைங்க வந்து நீங்க அக்யூஸ் பண்ணுவீங்க, அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது, நான் இப்ப ப்ரூவ் பண்றேன் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறும்படத்தை போட்டு அவர் வந்து நல்லவரா நிரூபிக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், Viyana மேல தப்பு இருக்கு, அங்க பிரவீன்ராஜ் மேல தப்பு இருக்கு. எஸ், ஏன்னா அங்க ஒரு அப்படி ஒரு விஷயம் நடக்கல, அவங்க பிளான் பண்ணல. ஆனா அதுக்குன்னு விக்ரம் அப்படி யோசிக்கலன்னு சொல்ல முடியாது. 2 நாளைக்கு முன்னாடி அதே குறும்படம் நீங்க போட்டிருந்தீங்கன்னா ஒத்துக்கலாம். 2 நாளைக்கு முன்னாடி கானா வினோத்தை வந்து பாத்தீங்கன்னா பேசும்போது பணத்தை நீங்க எடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி பேசும்போது பாத்தீங்கன்னா லைட்டா பிரைன் வாஷ் பண்ற மாதிரி தான் இருந்தது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த சம்பவத்தப்ப விக்கல்ஸும் அரோராவும் அந்த பிளான் பண்ணல. நான் பல வீடியோல சொல்லிட்டேன், பாக்குற நிறைய பேர் கூட ஒத்துக்கல, கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க இல்ல ப்ரோ அவங்க பிளான் போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நான் அதை ஒத்துக்கல, ஏன்னா இவங்க 2 பேரும் பிளான் பண்ணல, அதை நானும் சொல்றேன். ஆனா குறும்படம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இப்ப என்ன மேட்டர் ஆயிடுச்சு, இது வந்து அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எனக்கு அதுதாங்க கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. சரி, எனிவேஸ் டீடைல்டா அதை பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. விஜய் சேதுபதி அவரால் ஹோஸ்ட் பண்ண முடியல, அதாவது அவருக்கு அகேன்ஸ்டா ஒரு கருத்தை வைக்கிறாங்கன்னா ஹோஸ்ட் பண்ண முடியல, ஏத்துக்க முடியலன்னா ஹோஸ்ட் பண்ணாதீங்க. அங்க பிரவீன் ராஜ் சொன்னார்ல, முதல்ல இந்த டோனை வந்து கட் பண்ணுங்கன்னு. அது என்ன ஆட்டிடியூடு எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது நீங்க வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டா யாராவது எதை பேசினாலும் ஒன்று உட்காருங்கன்றது, இந்த டோன்ல பேசாதீங்கன்றது, அது என்ன சார் அது? எனக்கு என்னன்னா பிரவீன் ராஜ் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே சார். எனக்கு அவன் ஃப்ரீஸ் ஃப்ரேஸா இருந்தது சார், அவன் மூஞ்ச பார்க்கும்போது ஒரு மாதிரி உறைஞ்சு போன மாதிரி இருந்தது, அதனால எனக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்றதுல என்னன்னா தப்பு இருக்கு? நியாயமான கேள்வி தான். Viyana கூட பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா வந்து அது அப்படிதான் அவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சிரிச்சாங்க, அது வந்து அப்படிதான் பிளான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனா பிரவீன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சபரி மூஞ்ச பார்க்கும்போது ஃப்ரீஸா இருந்தான். ஸோ அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது வந்து எனக்கு என்னமோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணுதுன்றான். அவனுக்கு தோணுதுன்னு சொல்றது இங்க வந்து ஒரு தப்புன்னு அப்படின்னு அந்த குறும்படம் போட்டு காமிச்சாச்சு. அப்பயும் நீங்க அப்படி சொல்றீங்கன்னா சார் நாங்களும் பார்த்தோம் சார், எஸ் பிரவீன்ராஜ் வந்து சொன்னா, ஏன்னா சபரி வந்து ஃப்ரீஸ் வேறுமா இருந்தது, ஸோ சபரி மேபி இதுல இன்வால்வ் ஆயிருப்பானோ அப்படின்ற மாதிரி அவருக்கு தோணுது. இல்ல வந்து சந்தோஷப்பட்டாரு, அதாவது எப்படி கானாவினத்தை எடுத்தனால சபரிக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்ல அவர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன். சார் எல்லாரும் மனுஷங்க, ஒருத்தனோட ரியாக்ஷன்ஸை பாக்குறாங்க, 2 பேரும் சிரிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க கானா வினோத்தை பொடி எடுக்கும் போது விக்கல்ஸும் அரோராவும் சிரிக்கிறாங்க. நம்ம அந்த ப்ரோமோ வீடியோ பார்த்துட்டு என்ன சொன்னோம், 2 பேரும் பிளான் போட்டு எடுக்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோமா? எதனால அந்த சமயத்துல அந்த ஒரு ஃப்ரேமை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படிதான் தோணுச்சு கரெக்டா? ஏன்னா இங்க அரோராவும் சிரிக்கிறாங்க, விக்கல்ஸும் சிரிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த ஒரு எண்ணம் தானா வந்திருக்குது. வந்ததுனால பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணுச்சு. அந்த ஸ்டோரி நரேட் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு Viyana பொழக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களே ஒரு கதை கட்டுறாங்க, இப்படி இப்படி பிளான் பண்ணிட்டாங்க, இப்படி இப்படி வந்து யோசிச்சாங்க அப்படின்ற மாதிரி கதை கட்டாங்க. அதெல்லாம் ஓகே சார். ஆனா இங்க வந்து இப்போ எப்படி சொல்றது, இது வந்து யோசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதாவது 2 பேரோட ரியாக்ஷன் வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ரியாக்ஷன் இருக்கு. எல்லாம் எமோஷனாக இருக்கும் போது, எல்லாம் ஷாக்ல இருக்கும் போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல யாருக்கா இருந்தாலும் ஒரு மாதிரி தோணும்ல. இப்போ சாவு வீட்டில் போய் நான் சிரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் இவனுக்கு வந்து இது பாரு எப்படிலாம் இது பாரு சிரிக்கிறான் பாரு, இவன் வந்து இப்போ எப்படி யோசிச்சா போய் இவங்க சாவணும்னு அவன் வெயிட் பண்ணாதானே அப்படின்னு பேசுவானுங்களா மாட்டானுங்களா? அங்கே சாவு வீட்டில் போயிட்டு சிரிக்கக்கூடாது. அது பேசிக்காக ஒரு மண்டைக்குள்ள இருக்கு, கொஞ்சமாவது யோசிக்கணும், அறிவுன்றது ஒன்று இருக்கணும். அந்த சாவு வீட்டில் சிரிச்சா என்னதான் அசிங்கமாக பேசுவாங்க. இவனுக்கு வந்து அந்த இடத்துல ஒருத்தர் பொட்டி எடுத்துட்டு போயிட்டு ஃபீல் பண்ற மாதிரி நிற்கும் போது ஒருத்தர் ரெண்டு பேர் சிரிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக சொல்றேன், அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வரதான் செய்யும். சார் அது மனுஷங்க சார், அப்படிதான் சார் இருப்பாங்க. உங்க செல்ல பிள்ளைக்கு அகேன்ஸ்டா ஒன்று பேசிட்டாங்கன்னு குறும்படம் போடுறீங்களே. நான் சொல்றேன் Viyana பண்ணது தப்பு, அந்த மாதிரி ஸ்டோரி நரேட் பண்ணிருக்க கூடாது. நான் பல வீடியோல சொல்லிட்டேன், அது வந்து அப்படி ஒன்று நடக்கல. அரோரா பொறுத்த வரைக்கும் ஷாக் தான். அந்த பொண்ணுக்கு அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு தேவை, அது எடுக்கலான்னு போயிடுச்சு. அதுக்கு ஆப் அடிச்சுட்டு கானா வினோத் எடுத்துட்டு வந்துட்டாரு. அவரே சொன்னார் பாருங்க, நான் அல்வா கொடுத்துட்டு தான் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்தேன்னு. அதுதாங்க உண்மை. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணல. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருங்க, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விடலாம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் கடைசி நாள் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கணும், நம்ம எடுக்கல, நம்மளுக்கு அந்த பணம் யூஸ் அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டியில் இருந்தது. ஸோ அப்படி இருந்த ஒரு பொண்ணு கானா வந்து எடுக்க வைக்கணுன்றது அன்னைக்கு அந்த பொண்ணோட மைண்ட் செட்டில் இல்லை. அன்னைக்கு பொறுத்தவரை நம்ம எடுக்கலாம் தான் இருந்தது. ஸோ அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அதுதான் உண்மை. விஜய் சேதுபதி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போயிருக்கலாம், இப்படி ஒரு விஷயம் நடக்கல அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கு ஒரு குறும்படம் போட்டு வச்சு பொல பொலன்னு பொழகிறாரு பாருங்க வியானாவையும் பிரவீன் ராஜியும். அதுதான் சொல்றேனே, செல்ல பிள்ளைக்கு செல்ல, அதாவது எப்படி சரி நம்மளோட செல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அவர் வந்து அப்படியே எப்படி சரி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வருவாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் மடிச்சு கட்டிக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. பயங்கரமா இரிட்டேட் ஆகுதுங்க எனக்கு, ஓப்பனா சொல்றேன், பயங்கரமா இரிட்டேட் ஆகுது. வேற ஏதாவது வேற யாராவது அது என்னென்னமோ நடக்கும், அதுக்கெல்லாம் குறும்படம் போட மாட்டாரு மனுஷன் வந்துட்டாரு இதுக்கு. அதாவது டேரக்டா ஒரு பெரிய சண்டை நடக்கல, இவங்க பின்னாடி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்ப விக்கல்ஸ் பின்னாடி பேசுற விஷயத்தை எது குறும்படமா போடலாமா? இப்ப விக்கல்ஸ் மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, நல்லா கேட்டுக்கோங்க, சிம்பிளா இதை யோசிச்சு பாருங்களேன். எதுக்கு ப்ரோ இது வந்து தப்புன்றீங்க, அவங்க பண்ண தப்பு தானே, குறும்படம் போடுறதுல என்ன இப்ப இதுவா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அவங்க பண்ண தப்பு குறும்படம் போடுறது மேட்டர் இல்ல. இங்க பிரச்சனை வந்து விஜய் சேதுபதி வியானாவையும் இங்க பிரவீன் ராஜா அடிக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பண்ணது தப்பு தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணிருக்கூடாது, போய் அவங்க கிட்ட கேட்டுருக்கணும், ஏன்டா சிரிச்ச, ஏன்டா இந்த மாதிரி ஒரு மாதிரி மூஞ்ச வந்து ஃப்ரீஸ் ஃப்ரேமா இருந்தது, ஒரு மாதிரி எப்படி உறைஞ்சு போன மாதிரி ஏன் என்ன அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட டேரக்டா கேட்டுருக்கணும். பட் கேட்காம அவங்க பின்னாடி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை எடுத்து குறும்படமா போடுறாரு. விக்கல்ஸும் இந்த இடத்துல அரோராவும் பின்னாடி பேசுறது எடுத்து குறும்படமா போடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த வீடு ஃபுல்லாவே எல்லாருமே ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்னு ஒன்னு ஒன்று ஓடிக்கிட்டு தான் இருக்கு. விக்கல்ஸ் இவ்வளவு நாளா பேசுறது எடுத்து நீங்க குறும்படமா போட்டிருந்தா என்ன இருக்கும், நாரி இருக்கும்ல, அதை போட மாட்டாரு. ஏன்னா செல்ல புள்ள. எனக்கு இங்க தாங்க இரிட்டேட் ஆகுது. இந்த மனுஷன் என்ன பண்றாரு, ஹோஸ்ட் பண்றாரா, ஒருத்தனுக்கு வந்து சொம்படிச்சு நிற்கிறாரா, இப்படி வந்து சொம்படிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு அதை பார்த்தா காண்டாகுதுங்க. சத்தியமா சொல்றேன். இவர் வந்து இவர் தயவு செஞ்சு நெக்ஸ்ட் சீசன்ல இருந்து அந்த ஹோஸ்ட்டை மாத்தி தொலைங்கயா, இப்படிலாம் பயாஸ்டா இருக்கக்கூடாதியா. எனக்கு என்னன்னா விக்கல்ஸுக்கு இப்ப வந்து சப்போர்ட், இந்த இடத்துல விக்கல்ஸ் மேல தப்பு இல்லைங்க, விக்கல்ஸ் மேல நியாயம் தான் இருக்கு. அவன் அந்த மாதிரி யோசிக்கல, அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக குறும்படம் போட்டாரு அப்படின்றத என்னால அதுதான் ஏத்துக்க முடியலன்ற. அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக குறும்படம் லெவலுக்கு யோசிக்கிறாங்கன்னா அப்ப சேனல் என்ன நரேட்டிவ் செட் பண்ண நினைக்குது? விக்கல்ஸை இந்த வாரத்துல இருந்து புஷ் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, நேத்திக்கான எபிசோடு இன்னைக்கான எபிசோடு ஒரே ஒரு விஷயம் தான், விக்கல்ஸ் நல்லவன் நல்லவன் நல்லவன்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி நாளைக்கு டைட்டில் எதுவுமே கொடுக்கறதுக்கு நீங்க பிளான் போடுறீங்க.
ரொம்ப நாளா இந்த பிளானை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு வந்தோன்னா கொஞ்சம் அடக்குறீங்க, திருப்பி பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இப்படி நீங்க போட்டீங்கன்னா இன்னும் விக்கல்ஸை போட்டு பொழக தான் தோணும். உண்மையிலே சொல்றேன், அவன் மேல தப்பே இல்லைன்னா கூட போட்டு பொழக தாங்க தோணும். எனக்கு அப்படிதான் பொழக தான் தோணும். உண்மையிலே சொல்றேன், இவங்க பண்றது வந்து ஒரு கேவலமான ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அவனுக்கு ஒண்ணுன்னா நாங்க பொத்துக்கிட்டு வருவோம், மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னா அது என்ன ஒரு இது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜா கேட்கிறாரு, இந்த மாதிரி பிரவீன் ராஜ் இந்த மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறம் விக்கல் எது சொல்றாருல, இன்ஹியூமனா எங்களை ட்ரீட் பண்ண மாதிரி இருக்கு, எங்களை அப்படி பார்க்குற, அதாவது என்னன்னா ஒரு மனுஷன் மாதிரியே எங்களை பார்க்கல, ஒரு மனுஷத்தன்மை இல்லாமல் எங்களை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட மீனிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு என்னன்னா இப்போ இதே மாதிரி அங்கே இது பிரவீன் ராஜ் வந்து சொன்னார்ல, ஒரு ஹியூமனிட்டியே இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு ஹியூமனிட்டி உங்ககிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி நேற்று சொன்னதுக்கு தான் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சார். கரெக்டா கிளி கிளின்னு கிழிச்சார். எதுக்கு? ஹியூமனிட்டி இல்லைன்னு சொன்னதுக்கு. இப்போ இவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த வார்த்தை இந்த சம்பவத்துக்கு வந்து ஒத்து போதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சார் எங்களை இவ்வளோ தப்பாக பேசுறாங்க, இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா கூட ஓகே. நீங்க சொல்ற அதாவது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்க அதாவது விக்கல்ஸ் ஒரு வார்த்தை பேசும்போது இன்ஹியூமன் அப்படின்ற வார்த்தை பேசும்போது அவருக்கு ஒரு எப்படி சொல்ல என்ன இப்படி நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அது வந்து கரெக்டான வார்த்தையா இருக்கும். பிரவீன் ராஜ் உங்களை வந்து மனுஷனே இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயா சொன்னாரா? அப்படி விஜய் சேதுபதி கேள்வி கேட்கணும்ல. நேற்று கேட்டார்ல இந்த மாதிரி ஹியூமனிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஹியூமனிட்டி இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த சம்பவத்துக்கும் அந்த சம்பவத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேள்வி கேட்டார்ல. அதே கேள்வி இப்ப விக்கல்ஸை பாத்துக்கீங்களா, இன்ஹியூமன் எப்படி இந்த வார்த்தை எப்படி யூஸ் பண்ணுவேன்? அதாவது இங்க வந்து உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்குன்னு உன் மனுஷனே இல்லைன்னு பிரவீன் எங்கேயா சொன்னாரா அப்படின்ற வார்த்தை கேட்கணும்ல. இது பேர் தான் ஃபேவரட்டிசம். விக்கல்ஸ் ஒரு இதை தான் Viyana எக்ஸ்போஸ் பண்ணிச்சு. விக்கல்ஸ் என்ன வார்த்தை பேசினாலும் என்ன பண்ணாலும் அது வந்து கரெக்ட். அதே மாதிரி மத்தவங்க பேசினா மட்டும் தப்பு. நேற்று ஹியூமனிட்டி இல்லைன்னு இவங்க சொன்னதும் விக்கல்ஸ் வந்து எங்களை மனுஷனாவே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதும் கிட்டத்தட்ட அந்த வார்த்தை அந்த இடத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தானே. இவன் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா வேணா பேசலாம், அதுக்கு வந்து வந்து ஒரு இது மேல விஜய் சேதுபதி நல்லா சொம்படிப்பார் வந்து. அதே பிரவீன் ராஜ் பேசினா மட்டும் தூக்கி போட்டு கும்மாங்குத்து குத்துவார்னா நான் இங்க என்ன சொல்றேன், பிரவீன் ராஜ் பண்ணது தப்பு, Viyana பண்ணது தப்பு, எஸ் தப்பு தான், அவங்க ஸ்டோரி நரேட் பண்ணது தப்பு தான். ஆனா அதுக்கு நீங்க ஒரு செட் நரேட்டிவ் ஒன்று கொடுக்குறீங்க பாருங்க, நீங்க செமையா ஒரு புஷ் ஒன்று கொடுக்குறீங்க பாருங்க, கொடுத்து குறும்படம்லாம் போடுறீங்க பாருங்க, எவ்வளவு பிரச்சனை குறும்படங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லுவோம். அப்பெல்லாம் குறும்படம் போட மாட்டாங்க, தூக்கின்னு வந்துருவாங்க. நம்மளுக்கு ஒருத்தர் வேணும், இவனை வந்து இது ப்ரொமோட் பண்ணணும், இவனை தூக்கிட்டு வரணும் ஃபினாலே ஸ்டேஜுக்கு, அந்த ஃபைனலிஸ்ட்ல டாப் 2லயாவது அட்லீஸ்ட் தூக்கிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்காக பயங்கரமா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சேனல் டிசைட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதை இப்படியே விடக்கூடாது, தூக்கி போட்டு பொழகணும் அப்படின்ற மாதிரி தோணுது. நான் ஒரு கோவத்தில் தான் பேசிட்டு இருக்கேன். உண்மையிலே சேனல் செட் பண்ற நரேட்டிவ் ரொம்ப அப்பட்டமா கேவலமா தெரியுதுங்க. இது இவ்வளோ பெருசு சினாரியோவே இதை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதை வச்சு அவங்க ஒரு விஷயத்தை செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. விக்கல்ஸ் நல்லவன் தான் அப்படின்றத செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. விக்கல்ஸ் கெட்டவன் நாங்கள் சொல்லவே இல்லை, அவன் நடிக்கிறான்னு மட்டும் தான் சொல்றோம். அவன் மேல இருக்க தப்பை நீங்க கேட்க மாட்டீங்கன்னு தான் சொல்றோம். இப்பயும் சொல்றேன், விக்கல்ஸை பிடிக்காத விட நீங்க அவனை கேள்வி கேட்காம அவனுக்கு ஒண்ணுனா முதல்ல முந்தி அடிச்சுட்டு வர்றது தான் எங்களுக்கு வந்து பிடிக்கல. ஸோ அதை மாத்திக்கோங்க சார். ஹோஸ்ட் கொஞ்சம் நேர்மையா கொஞ்சம் கரெக்டாக பயாஸ்டாக இல்லாமல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைனா பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதே சமயத்தில் Viyana வை போட்டு கிழிச்சதும் சரிதான். அதாவது நீங்கள் எப்படிமா ஒன்று யோசிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா கிழிக்கணும். இந்த பொண்ணே ஒரு நரேட்டிவ் ஒரு ஸ்டோரி அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியோ ஸ்டோரியை கனெக்ட் பண்ணி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதனால கிழிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை.